قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மேலான ஷரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். ஷரியத்தின்படி நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஷரியத் என்று சொன்னால் அல்லாஹ் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டானோ அதுபடி வாழ்வதற்கு பெயர், அந்த சட்டத்திட்டங்களுக்கு பெயர் தான் ஷரியத். எதற்காக வேண்டியும் நாம் ஷரியத்தினுடைய விஷயங்களை விட்டு கொடுக்க முடியாது. எந்த நாடுகளில் வாழ்ந்தாலும் அவர்கள் ஷரியத்தின்படி வாழ்வார்கள். முஸ்லிம்கள் என்றாலே ஷரியத் சட்டத்தை பின்பற்றுபவர்கள். கிரிமினல் சட்டங்களை பொறுத்தளவுக்கு அந்தந்த நாடுகளில் என்னென்ன சட்டங்கள் இருக்கிறதோ அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். சிவில் என்று வருகிற போது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சொத்து பிரிக்குதல், இன்ன பிற விஷயங்களெல்லாம் இருக்கிறதே, அதுவெல்லாம் குரானிலும் ஹதீஸிலும் நமக்கு என்ன வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்கிறதோ அதுபடி வாழ்கிறோம். அந்த அடிப்படையில் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு வழிகாட்டுதல்களில் உள்ள ஒன்றுதான் இந்த வக்ஃபுகள், சதக்காக்கள் என்பது. பொதுவாக நம்ம புரிஞ்சுக்கணும், சதக்கா என்பதும் வக்ஃபு என்பதும் ரெண்டுமே தர்மம் தான், ஆனால் வேறுபாடு உண்டு. ஒரு பொருளை கொடுத்து, ஒரு வீட்டை கொடுத்து இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் அது பேர் சதக்கா. அவர் வாங்கினவர் அதை விற்கவும் செய்யலாம், பயன்படுத்தவும் செய்யலாம். அது அவருடைய உரிமைக்கு கீழே போய்விடுகிறது. ஒரு பொருளை கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, இதற்கு பேர் சதக்கா. வக்ஃபு அப்படின்னு சொன்னால் அந்த பொருளை கொடுக்குறோம், அந்த பொருள் அப்படியே அவருக்கு போகாது, அந்த பொருளுக்கான உரிமை நம்மகிட்ட தான் இருக்கும், அதனுடைய பயன்பாடு அவருக்கு போகும். ஒரு தோட்டம் இருக்கிறது, இந்த தோட்டம் வக்ஃபு அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், வக்ஃபுன்னு சொல்லப்பட்ட பொருளை வந்து விற்க முடியாது, வாங்க முடியாது, வாரிசாக போக முடியாது, இனாமாக தர முடியாது, அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது, அது அப்படியே இருக்கணும், கியாமத்து வரைக்கும் அப்படி தான் இருக்கணும். அது அல்லாஹ்வுடைய சொத்து. ஆனால் அதுலேருந்து பிரயோஜனம் இருக்கிறதே, யாருக்காக வேண்டி இந்த பிரயோஜனம் போகணும்னு நம்ம சொல்கிறோமோ அவங்களுக்கு தரணும். அது ஒரு வீட்டை தருகிறீர்கள், அந்த வீடு வந்து நேரம் அங்கே போகாது, அல்லாஹ்வுக்கு கொடுத்துருக்குறேன். அந்த வீட்டினுடைய பயன்பாடுகள் மக்களுக்கு என்ன செய்யலாம், ஏதோ மதரசாக்கள் நடத்துவதற்கு அதை பயன்படுத்தலாம், வழிப்போக்கர்களுக்காக அவர் நியத்து வச்சு அதில் தான் இது பண்ணிக்கலாம், அல்லது வாடகைக்கு விட்டு அதனுடைய வருமானத்தை எடுத்து எங்கேயாவது செலவு செய்ய சொல்லியிருந்தால் அந்த வீட்டில் அப்படி செய்து கொள்ளலாம். ஆனால் வீட்டை வைக்க முடியாது. வீடு யாருக்குரியது என்று சொன்னால் அல்லாஹ்வுக்குரியது. இதுதான் சதக்காவிற்கும் வக்ஃபுக்குமான வேறுபாடு. ஹதரத் உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், ஹைபரில் எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தில் உள்ள விஷயங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டிய தர்மம் செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொன்னப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தோட்டத்தின் உரிமையை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்புதாரி, உங்களுக்கு பிறகு உங்களுடைய மகள் அதை நிர்வகிக்கட்டும். ஆனால் அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் அது எவ்வளவு காய்க்குதோ, ஒரு வருஷத்துக்கு 2 தடவை காய்ச்சாலும் சரி, ஒரு தடவை காய்த்தாலும் சரி, அதனுடைய பிரயோஜனங்களை மக்களுக்காக வேண்டி நீங்கள் தந்து விடுவதாக வக்ஃபு செய்து விடுங்கள் என்றார்கள். உமரது இல்லாட்ட அந்த சொத்து இருந்துச்சு, வக்ஃபு சொத்து தான் அது, அவர்கள் தான் கொடுத்தார்கள். ஆனால் வருடம் வருடம் அதில் வரக்கூடிய எல்லா பேரித்தம்பழங்களையும் அவர்கள் அதில் முக்கியமான குறிப்பிட்ட சில பகுதியினருக்கு தர்மமாக தந்து கொண்டிருந்தார்கள் என்று நாம் படிக்கின்றோம். இப்படி பொருள் அப்படியே இருக்க வேண்டும், அது மாற்றப்படக்கூடாது, அது அப்படியே இருந்து அதன் பயன்பாட்டை மக்களுக்கு தர வேண்டும். எந்த நியத்தில் தரப்பட்டதோ அதிலிருந்து எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. இதுதான் வக்ஃபு என்று சொல்வது. ஏன் மாற்றலாம் அப்படின்னா என்ன ஆயிரும்னா, அந்த பொருள் அப்படியே அழிஞ்சிரும், கை மாறி போய்கொண்டே இருக்கும். அது என்ன பிரயோஜனம் என்பது அது இல்லாமல் போய்விடும். எனவே தான் இந்த சட்டத்தை, வக்ஃபு என்கின்ற ஒரு சட்டத்தை நாம் கொண்டு வந்தோம். எதெல்லாம் பிரச்சனையோ அதற்கெல்லாம் அந்த வக்ஃபு சொத்தை கவர்மெண்ட் வாங்கியது. இப்போ இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் மாநில வரி இருக்கிறது, மத்தியில் GST வரி இருக்கிறது. இந்த வரிகளை வாங்கித்தான் கவர்மெண்ட் நடத்துகிறார்கள். இஸ்லாமிய ஆட்சி முறை எப்படி இருக்கும்னு கேட்டால், இஸ்லாம் மக்களை ஆட்சி செய்யும், ஜக்காத் வசூலிக்கும், இன்ன பிற விஷயங்கள் எல்லாம் வருமானம் இருக்கும். அதையும் மீறி பல்வேறு பணிகள் இருக்கிறது, அதுக்கு என்ன செய்யலாம் என்று சொல்லுகிற போது தனி நபர்கள் இந்த பிரச்சனையை சால்வ் செய்வதற்கு என் சொத்தை நான் வக்ஃபா தர்றேன் அப்படின்னு தருவார்கள். அதை வாங்கி கவர்மெண்ட் என்ன செய்யும்னா, அவர்கள் எதை நியத்து வைத்தார்களோ அதை அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளும். ஒரு 10 பேர் வக்ஃபு செய்ய வருகிறார்கள், நீங்கள்லாம் என்ன நோக்கத்துக்கு? இந்த நாட்டில் இருக்கிற விதவைகளுக்காக மறுவாழ்வு தர வேண்டும், அவர்கள் கணக்கெடுக்கப்பட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நிதி உதவி செய்யணும், இதுக்காக வேண்டி எங்கள் சொத்துக்களை வக்ஃபு செய்கிறோம்னா அந்த வக்ஃபு அப்படியே பெறப்பட்டு அந்த விதவைகள் மறுவாழ்வுக்கு மட்டும் அது செலவு செய்யப்படும். அனாதைகள் குழந்தைகளை பராமரிப்பதற்காக வேண்டி இந்த வக்ஃபுகளை தருகிறோம் என்றால் கவர்மெண்ட் அதை எடுத்துக்கொண்டு அனாதைகளை மட்டும் பராமரிக்கும். இதை இஸ்லாமிய நாடுகள் செய்து கொண்டிருந்தது. பிறகு தனிநபர்களாக வருகிற போது அந்தந்த பள்ளிவாசல்கள் அதை சரி செய்து கொண்டிருந்தது. அவர்களே அதை நிர்வகித்தார்கள். இவர்களையெல்லாம் நிர்வகிப்பதற்கு ஒரு போர்டு ரெடி செய்யப்பட்டது. அதுதான் வக்ஃபு வாரியம் என்று சொல்வது. எல்லா பள்ளிவாசலையும் வக்ஃபு சொத்துக்களையும் வக்ஃபு போர்டில் போய் இணைச்சிருவோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த வக்ஃபு சொத்துக்களை பராமரித்து என்னென்ன செலவு செஞ்சீங்க வருஷ கணக்கு கொடுங்கன்னு அந்த வக்ஃபு போர்டு நம்மள்ட்ட வாங்கிக்கொள்ளும்.
இதிலே தான் இப்போது ஒரு குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது. எல்லா பள்ளிவாசல்களுக்குள்ள வக்ஃபு சொத்துகளையும் நிர்வாணிக்கின்ற வக்ஃபு போர்டு 22 பேர் கொண்ட குழுவில் முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ளே இணைக்கப்பட்டு அதற்கான அதிகாரம் மட்டும் குறைக்கப்பட்டு கலெக்டரிடத்தில் போய் இறுதி முடிவை கேட்டு அதை நாம் முடிவு செய்ய வேண்டும் என்ற சட்டங்கள் மூலம் என்ன நடக்கப் போகிறது என்றால், வக்ஃபு சொத்துகள் ஒரு வழியாக அது அரசு சொத்து என்று மாற்றப்படுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. சர்க்காரிய கமிட்டின்னு ஒன்று இருந்துச்சு இந்தியாவில். முஸ்லீம்களை பற்றி ஆய்வு செய்து அவருடைய பொருளாதாரம், கல்வி, வாழ்வாதார சூழல்களெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பினார்கள். அவங்கெல்லாம் ஆய்வு செய்து ஒரு செய்தி சொன்னார்கள். இந்திய முஸ்லீம்கள் SC STயை விட பின்தங்கி இருக்கிறார்கள், கல்வியிலே பின்தங்கி இருக்கிறார்கள், பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிறார்கள், முஸ்லீம்களின் வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறது, இந்திய முஸ்லீம்களின் நிலை இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒரு பரிந்துரை சொன்னார்கள். இவர்களுடைய மேம்பாட்டிற்கு அவர்களிடமே அழகான ஒரு திட்டம் இருக்கிறது. இவர்களுடைய முன்னோர்களால் தரப்பட்ட லட்சக்கணக்கான சொத்துகள் அவர்களிடம் இருக்கிறது, வக்ஃபு சொத்துகள். ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பயன் ரொம்ப ரொம்ப கம்மி. என்ன காரணம் என்றால் அது ஆக்கிரமிப்பில் இருக்கிறது, அதில் ஆக்கிரமிப்பாளர்களில் அரசும் இருக்கிறது என்று சர்க்காரிய கமிட்டி குறிப்பிட்டது. கவர்மெண்ட்டே பல வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிறது. அதெல்லாம் மீட்கப்பட்டு அவர்களுடைய கல்வியிலே பொருளாதாரத்திலே அது கவனம் செலுத்தப்படுமானால் முஸ்லிம்களின் வாழ்வாதாரம் மிக உயர்ந்து போய்விடும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். நாம் யோசிக்கணும், இப்போ தான் நமக்கு தெரியுது இத்தனை லட்சம் ஏக்கர் நிலம் முஸ்லீம்களுக்கு இருக்குதா, இவ்வளவு சொத்து இருக்கிறதா, ஒவ்வொரு மாநிலத்திலும் இவ்வளவு முஸ்லீம்களுக்கான தனியார் சொத்து நம்ம வச்சிருக்கிறோமான்னு இப்போ தான் நமக்கே கொஞ்சம் கவன ஈர்ப்பு ஏற்படுகிறது. அப்போ இவ்வளவு நாள் அதை யார் பராமரித்தார்கள், அதிலிருந்து வந்த பிரயோஜனம் எங்கே போனது, யார் அதை கையிலே வைத்திருந்தார்கள்? இப்போ கவர்மெண்ட் வருகிறது, அதை வந்து நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்ற அச்சம் வருகிறது. அதை நாம் போராடுகிறோம், அது நமக்குள்ள சொத்து, நீங்கள் தலையிடக்கூடாது, நமது உரிமை, இதெல்லாம் சரி. ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்தியாவில் சுதந்திரம் பெற்று 1947க்கு பிறகு 2025 அடைந்திருக்கிறோம். 75 ஆண்டுகளில் வக்ஃபுகள் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு என்ன பயன் கிடைத்தது? நாம் கவனித்து பார்க்கிற போது ஒரு குறிப்பிட்ட 200-300 பேர் அந்த ஒட்டுமொத்த வக்ஃபுகளுக்கும் பொறுப்புதாரிகளாக இருந்து அவற்றை முழுமையாக இஸ்லாமிய சமுதாயத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவிற்கு அது முடக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மிகப்பெரிய வருத்தம் இல்லையா?
என்னென்ன நோக்கத்திற்கு அது தரப்பட்டதோ அந்த நோக்கங்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டதா என்று யோசித்து நாம் பார்க்க வேண்டும். இனி வருகிற காலங்களிலாவது அந்த வக்ஃபு சொத்துகளில் ஒரு முழுமையான முறையில் சமுதாய திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். அதன் மூலம் என்னென்ன பயன்பாடுகளோ அது சமுதாயத்திற்கு தரப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் வேண்டும். பக்தாது நகரத்தில் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், கழிவு நீர் போவதற்காக வேண்டி வக்ஃபு சொத்துகள் வக்ஃபு செய்பவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று அறிவித்த போது பலர் வந்து வக்ஃபு சொத்துக்களை கொடுக்குறாங்க. பக்தாதுடைய ட்ரைனேஜ்ன்னு சொல்கிறோமே, நாட்டிலிருந்து கழிவு தண்ணீர்லாம் வெளியே, அதற்காக வேண்டி வக்ஃபு பெறப்பட்டது. இன்னொருவர் வந்து வக்ஃபு கொடுக்கும்போது கவர்மெண்ட் அறிவிப்பு செய்தது, பக்தாதுடைய எல்லா தேவையும் நிறைவாயிடுச்சு, ஒரு பிரச்சனை மட்டும் பாக்கியா இருக்கு. சைபீரியாவில இருந்து குளிர்காலங்களில் பறவைகள் இங்கே பக்தாதுக்கு வருகிறது. சிரியா, பலஸ்தீன் இந்த பகுதிகளெல்லாம் வந்து உட்காருது 3 மாதத்துக்கு. ஏன்னா அங்கே பனினால முட்டை போட்டு குஞ்சு பொரிக்க அவைகளால் முடிவதில்லை. இங்கே வந்து 3 மாதம் இருந்துட்டு போகுது. அது சரியான அமர்வதற்கு மரங்களோ தங்குவதற்கு இடங்களோ இல்லாதனால் நாய் நரிகளால் அது தாக்கப்பட்டு இறக்கிறது, உணவு இல்லாமல் போகுது இங்கே. அதுக்கு யாராவது வக்ஃபு செஞ்சீங்கன்னா அது அமர்வதற்காக வேண்டி சில ஏற்பாடுகள், அது 3 மாதம் தங்குவதற்காக அதற்கான தானியங்களை வாங்கி போடுவதற்கு ஒரு வக்ஃபு சொத்து தேவைப்படுகிறது. யார் வக்ஃபு செய்ய தயாராக இருக்கிறீங்க, இனி வக்ஃபு செய்கிறதா இருந்தால் அதில் செய்யுங்க என்று சொன்னபோது பலர் அந்த சைபீரியாவில் இருந்து வருகிற பறவைகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள்னு பக்தாதின் வரலாறு சொல்கிறது. நம்ம வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் போல நாம் யோசிக்க வேண்டும். சமுதாயத்தினுடைய என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை கவர்மெண்ட்டே பார்க்கும் என்ற நிலையிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களே தங்கள் சொத்துக்களை வக்ஃபுகளாக இன்னென்ன துறைக்கு என்று அவர்கள் நியத்து செய்துவிட்டால் அந்த சொத்துல இருந்து அந்த வருமானம் பெறப்பட்டு அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு கவர்மெண்ட் போல ஒரு செயல்பாடு தான் இந்த வக்ஃபு சொத்து. இஸ்லாமிய நாடுகளுக்கு கூட அது அவ்வளவு கட்டாய தேவைப்படுகிறதா இல்லையா என்று தெரியவில்லை. இந்தியா போன்ற நாடுகளில் இஸ்லாமியர்கள் மிகுந்தமாக வாழுகிற இது போன்ற நாடுகளில் ஆட்சி அதிகாரம் அவர்கள் இல்லாமல் இருக்கின்ற போது இந்த வக்ஃபு சொத்துகள் தான் இந்த சமூகத்தினுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாக இருக்கும் என்பது நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய மிக சிறந்த ஒரு வழிமுறை. எனவே தான் உலகத்திலே இல்லாத அளவுக்கு இந்தியாவில் வக்ஃபு சொத்து அதிகம் இருக்கிறது. அதை முழுமையாய் பயன்பெறுகிற சமுதாயத்திற்கு அதன் பயன்பாடுகளை கொண்டு போய் சேர்க்கிற விஷயங்களையாவது இது போன்ற தருணங்களில் நாம் விழிப்புணர்வாக எடுத்து சமுதாயத்திற்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சமூக மேம்பாட்டிற்கு என்னென்ன காரியங்களை காரணங்களில் ஈடுபட முடியுமோ அவற்றை அத்தனையிலும் முழுமையாக ஈடுபடுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானா. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.